SRW India வழங்கும் தொழில் முனைவோர் கண்காட்சி. இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம்.
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையாக 6000 ரூபாய் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. நிவாரணத் தொகைக்கான டோக்கன் விநியோகம் தொடங்கிவிட்டது. வீடு வீடாக டோக்கன் தரப்படும் என கூறப்பட்டிருந்தது. செங்கல்பட்டில் ரேஷன் கடை மற்றும் சர்ச்சுகளில் டோக்கன் வழங்கி வருகின்றனர். இது பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை. அக்கம்பக்கத்தினர் சொல்வதை கேட்டு வந்தோம் என மக்கள் கூறினர்.
ஆக்சுவலி இங்க இந்த வெள்ள நிவாரண டோக்கன் கொடுக்கறது, கேஷ்காக டோக்கன் கொடுக்கறதுக்காக வந்து நிற்கிறோம். மார்னிங் 9 ஓ கிளாக்ல இருந்து வந்து நின்றுட்டு இருக்கோம். Ladies and gents separate queue இருக்கு. பட் கவுண்டர் வந்து ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்காங்க. ஒரு ஸ்டாஃப் தான் ஒர்க் பண்றாங்க. ஒரு ஸ்டாஃப் எழுதுறதுக்கும் ஒரு ஸ்டாஃப் வந்து சிஸ்டம்ல அப்டேட் பண்றதுக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு இது போட்டிருக்கலாம். ஒரு ஜென்ஸ்க்கு ஒரு ஸ்டாஃபும் லேடிஸ்க்கு ஒரு ஸ்டாஃபும் போட்டிருந்து ஒரு ரெண்டு சிஸ்டம் ஆப் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது வந்து எப்படின்னா லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் நின்று வயசானவங்க எல்லாருமே குழந்தை வச்சிருக்கவங்க எல்லாருமே ஒரே கியூவா நின்று ஒரு 4 to 5 hours wait பண்ற மாதிரி இருக்கு. இதுக்கு ஒரு நீட்டா ஒரு பிளான் பண்ணி, இல்லைன்னா வார்டு வைஸ் ஒரு ஸ்ட்ரீட் வைஸ் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும்.
இல்லைங்க, டோக்கன் வந்து வீடு வீடா தானே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு யார் கொடுக்குறேன்னு சொன்னாங்க?
அப்படி
எதை பார்த்து நீங்க வந்தீங்க? கவுன்சிலர் யாருன்னா வர சொன்னாங்களா?
இந்த இல்ல எல்லாருமே அப்படியே சொல்லிக்கிட்டாங்க, இங்க குடுக்குறாங்க இங்க குடுக்குறாங்கன்ட்டு. யாரும் எல்லாம் எங்களுக்கு சொன்னதை வச்சுதான்.
டோக்கன் பெற மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. பல இடங்களில் டோக்கன் கொடுப்பதில் குளறுபடி நடப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து மக்கள் 5 மணிலேருந்து காத்துட்டு இருக்கிறாங்க. சரியான முறையில் வழங்கலை. ரேஷன் கடை அலுவலகர் வந்து ஒருத்தர் தான் இருக்கிறார். ஒருத்தர் வந்து தான் டோக்கன் கொடுக்குறாரு, என்ட்ரியும் போடுறாரு. யாருக்கும் சரியான முறையில் இது பண்ணலை. வீடு வீடாக சென்று கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க தமிழக அரசு. ஆனால் வந்து அதை செயல்படுத்தலை. இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி சில கார்டுகளுக்கெல்லாம் வந்து நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க.